வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இன்றைக்கு அதாவது ஏழாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திரு ஈஸ்வரன் என்பவருக்கு வந்து ஒரு நல்ல நாள், மகிழ்ச்சிகரமான நாள். அதாவது சிங்கப்பூரில் வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் இருந்தாருங்க, போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் ஈஸ்வரன் பேர். அவர் வந்து டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்தார். அவர் மேலே வந்து திடீர்னு சில குற்றச்சாட்டுகள் வர ஆரம்பிச்சிது. அதாவது கவர்மெண்ட்டில் வந்து சிபிஐபின்னு சொல்லுவோம், அதாவது கரப்ட் ப்ராக்டிசஸ் இன்வெஸ்டிகேஷன் பியூரோ. அவங்க வந்து இன்னொரு பிஸ்னஸ் மேன் மேலே இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருந்தாங்க, ஏதோ ஒரு இர்ரெகுலாரிட்டி சம்மந்தமாக. ஓங் பெங் செங் அப்படிங்கிறவர் கோடீஸ்வரர். அவர் அவரை இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது திரு ஈஸ்வரனுடைய பேரும் அதில் அடிபட்டுச்சு. அதனால் அவங்களுக்கு வந்து மினிஸ்ட்ரியும் இன்வெஸ்டிகேட் பண்ணணுன்ட்டு ஒரு நீடு வந்துச்சு. அதனால் பிரைம் மினிஸ்டர் கேட்டாங்க. லீ சியான் லூங் தான் அப்போ பிரைம் மினிஸ்டர். அவரும் வந்து அனுமதி கொடுத்துட்டாரு இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு. அப்போ அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ண பார்த்த பண்ணி பார்த்தபோது திரு ஈஸ்வரனுக்கு வந்து அவரோட ஏதோ தொடர்பு இருந்திருக்கு அந்த பிஸ்னஸ் மேனோட. அவர் வந்து நிறையா அந்த பிஸ்னஸ் மேன் வந்து நிறையா கிஃப்ட் கொடுத்துருக்காரு இவருக்கு. திரு ஈஸ்வரனுக்கு வந்து நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்காரு. அவர் வந்து இந்த ஃபார்முலா ஒன்னுக்கு அவர் தான் ஃப்ரான்ச்சைஸ் எடுத்திருக்காரு சிங்கப்பூருக்கு. மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன், பில்லியனர் அவர். அவர் வந்து திரு ஈஸ்வரனுக்கு வந்து அந்த டோஹாவுக்கு போகிறதுக்கு first class business class air ticket வாங்கி கொடுத்துருக்காரு. அப்புறம் வந்து அந்த ஃபார்முலா ரேஸ் பார்க்குறதுக்கு ஃப்ரீ டிக்கெட் கொடுத்துருக்காரு. அப்புறம் கலை நிகழ்ச்சிகள் அது இது எல்லாத்துக்கும் வந்து அவர் ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காரு. அங்கே வந்து ஹோட்டலில் தங்குறதுக்கும் அவரே பே பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு மினிஸ்டராக இருக்கிறவங்க வந்து சிங்கப்பூர் சட்டப்படி அவங்க எந்த விதமான ஒரு அனுகூலத்தையும் பெறக்கூடாது. குறிப்பாக அந்த யாரோட டீல் பண்ணுறாங்களோ, பிஸ்னஸ் டீல் பண்ணுறாங்களோ அவங்களோ அவங்கக்கிட்டேருந்து எந்த விதமான அனுகூலங்களையும் பெறக்கூடாது. ஆனால் இவர் வந்து அந்த மாதிரி அனுகூலங்களை பெற்றார். அதுவே கிட்டத்தட்ட நாலு லட்சம் டாலருக்கு மேலே போயிடுச்சு அது டோட்டல் வேல்யூ. இவரும் இன்னொரு பிஸ்னஸ் மேனும் இருந்தார், அதாவது டேவிட் லம் அப்படின்னு பேர். அவர் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, அவரும் பெரிய கோடீஸ்வரர் தான். ஸோ அவருக்கும் திரு ஈஸ்வரனுக்கும் ஏதோ தொடர்பு இருந்திருக்கு. அவரும் ஏதோ கிஃப்ட் கொடுத்துருக்காரு. ஸோ ஃபோர் லேக்ஸ் டாலர்ஸுக்கு மேலே கிஃப்ட் வாங்கிட்டார். அதனால் இவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா சிங்கப்பூரில் வந்து லஞ்சம் வாங்குறது மிகப்பெரிய குற்றம். அதுவும் ஒரு அரசு ஊழியரோ இல்லை மினிஸ்டரோ வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு குற்றம் அது. அதனால் இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. முதல்ல வந்து இவர் மேலே லஞ்ச குற்றச்சாட்டு தான் வச்சுருந்தாங்க, லஞ்சம் வாங்கிட்டார்னு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த லஞ்சங்கிறதுலேருந்து குறைச்சிட்டு, அதாவது அன்ஆத்தரைஸ்டாக கிஃப்ட்டு ரிசீவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார்ஜ் இவர் மேலே வச்சாங்க. வச்சுட்டு அதில் வந்து கன்விக்ஷன் ஆயிடுது அவருக்கு. டுவ டுவெல் மந்த்ஸ் ஜெயில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுனாக்க இவருக்கு வந்து ஒரு அதாவது ஒரு சின்ன ரூம் தான், ஒரு செவன் ஸ்கொயர் மீட்டர்ஸ் தான் மொத்த ரூம் சைஸு. அதில் ஒரு குட்டியாக ஒரு அட்டாச் பாத் இருக்கும். அது மாதிரி தனி ரூம் கொடுத்தாங்க இவருக்கு. ஸோ அதில் வந்து இன்றைக்கோட அவர் வந்து ஃபோர் மந்த்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறாரு.
அதாவது நன்னடத்தை இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நன்னடத்தை, அப்புறம் வந்து அந்த ரீஹாபிலிட்டேஷனுக்காக அந்த ஜெயில் அத்தாரிட்டிஸோடு ஒத்துழைக்கிறது, அந்த மாதிரிலாம் இருந்ததுனாக்க அவங்களுக்கு வந்து ஒரு டூ தேர்ட்ஸ் சர்வ் ஆன உடனே ரெமிஷன் கொடுத்துருவாங்க. அந்த பாக்கி அமௌண்ட் வந்து அவங்களுக்கு கேன்சல் பண்ணுவாங்க ஜெயில் தண்டனை. அதாவது எயிட் மந்த்ஸு சர்வ் பண்ணிட்டாருன்னா அந்த ஃபோர் மந்த்ஸ் ரெமிஷன் கொடுத்துருவாங்க. இதில் வந்து இப்போதைக்கு அவரை வந்து three months four months complete பண்ணியிருக்காரு. அதனால் அவர் வந்து ஹோம் டிடென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது வீட்டிலேயே அடுத்த நாலு மாதத்தை நீங்கள் கழிக்கலாம் அப்படின்னு. அதான் கண்டிஷ்னல் ரெமிஷன் ஸ்கீம்னு பேர். இதில் வந்து முதல்ல ஒன் தேர்டு முடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் ஹோம் டிடென்ஷன் கொடுப்பாங்க. அதாவது வீட்டிலே இருந்து நீங்கள் அந்த ஜெயில் தண்டனையை அனுபவிக்கலாம். ஸோ அந்த அடுத்த ஃபோர் மந்த்ஸும் அவர் வந்து நல்ல நடத்தை, சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அவர் வந்து இந்த ஒர்க் பண்ணார்னா ஆன்லைன்லேயே ஒர்க் பண்ணிக்கலாம், அப்புறம் வந்து ஏதாவது ஸ்டடி பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், ஸ்கில்ஸ் அப்கிரேட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து ஜெயில் அத்தாரிட்டிஸோடு ஒத்துழைக்கணும். அதாவது அவங்க வந்து கையில் வந்து ஒரு இது மாதிரி போட்டுருவாங்க, ஒரு வளையம் மாதிரி போட்டுருவாங்க. அது வந்து எலக்ட்ரானிக் மானிட்டர், அது அதாவது அவருடைய மூமெண்ட்டை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு அது. ஸோ இந்த செகண்ட் ஃபோர் மந்த்ஸ் வீட்டிலே தங்கலாம். ஸோ இந்த கண்டிஷன்ஸ்லாம் அவர் சாட்டிஸ்ஃபை பண்ணாக்க அவருக்கு ரெமிஷன் கொடுத்துருவாங்க. லாஸ்ட் ஃபோர் மந்த்ஸ் வந்து கேன்சல் அவுட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இவர் மேலே இப்போ வரைக்கும் எந்த விதமான ஒரு அட்வர்ஸான ஒரு குறிப்பும் வரல. ஏன்னா அவர் நல்லா ஒத்துழைச்சிருக்காரு, ரொம்ப காமாக இருப்பார், எந்த விதமான அடாவடியும் பண்ண மாட்டார். He was very well behaved and he was cooperating with the prison authorities. அதாவது அவங்க வந்து இவங்களை, அதாவது சிறை தண்டனை பெற்றவங்களை வந்து ஒரு நல்வழிப்படுத்துறதுக்காக சில லெசன்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் இவர் வந்து அட்டன் பண்ணணும், ஒத்துழைக்கணும். ரீஹாபிலிட்டேஷன் ப்ரோக்ராம்னு பேர். அதெல்லாம் பண்ணாக்க அவர் மேலே ஒரு நல்ல மதிப்பு வரும். அப்புறம் அவங்க வந்து ஒரு ஒன் டூ தேர்ட்ஸ் ஆன உடனே ரெமிஷன் கொடுத்துருவாங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து அவருக்கு ஃபோர் மந்த்ஸ் முடியுது. இப்போ வந்து ஹோம் டிடென்ஷன் கொடுத்துருக்காங்க. இனிமேல் அவர் வந்து வீட்டில் தான் அந்த அடுத்த ஃபோர் மந்த்ஸை வந்து அவர் கழிக்கணும். அது பூரா மானிட்டர் பண்ணுவாங்க, இந்த கையில் அந்த இதெல்லாம் போட்டு மானிட்டர் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஃபோர் மந்த்ஸும் அவர் நல்ல பிஹேவியர் கொடுத்தாருன்னா அந்த லாஸ்ட் ஃபோர் மந்த்ஸ் வந்து ரெமிட் பண்ணுவாங்க. ரெமிஷன்னு பேர் அதுக்கு. அதாவது மனுஷனுக்கு போகாத காலம் வருதுன்னு வச்சுங்களேன், அது அவங்களுடைய கையிலேயே இல்லை. என்ன நடக்க போகிறதுங்கிறது அவங்களுடைய கையிலேயே இல்லை. இவர் ஏதோ இந்த பிஸ்னஸ் மேன் வராரு, நம்மளை கூப்பிடுறாரு, உபச்சாரம் பண்ணுறாரு, கவனிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதேச்சியாக தான் அவர் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணியிருக்காரு. I don't think he would have had the intention of cheating. But இருந்தாலும் அந்த அமௌண்ட்டை பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் சந்தேகமாக வருது. Four lakhs dollars worth of கிஃப்ட்ஸும் அம்யூனிட்டிஸும் வாங்கிக்க முடியுமா ஒரு பிஸ்னஸ் மேன் கிட்டேருந்து? அது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. அதனால தான் அவர் வந்து பாவம் எவ்வளோ நல்ல ஒரு பெரிய பொசிஷனில் இருந்தார். இண்டஸ்ட்ரி மினிஸ்டராக இருந்தார், காமர்ஸ் மினிஸ்டராக இருந்தார், எல்லா இன்டர்நேஷ்னல் ஃபாரமெல்லாம் அட்ரஸ் பண்ணார், முக்கியமான ஒரு மினிஸ்டராக இருந்தார் கவர்மெண்ட்டில். இருந்தாலும் சிங்கப்பூர் கவர்மெண்ட் எப்போவுமே ஊழல்னா சரி, யாராக இருந்தாலும் சரி, மினிஸ்டராக இருந்தாலும் சரி, அவங்க ஆக்ஷன் எடுத்துருவாங்க.
எடுத்து அது கோர்ட்டு போ மூலம் என்ன தண்டனை வருதோ அது போயிடும். நான் நோபடி will interfere. Prime மினிஸ்டரோ இல்லை ஹோம் மினிஸ்டரோ அதெல்லாம் யாரும் திரும்பியே பார்க்க மாட்டாங்க. கோர்ட் வந்து விசாரணை பண்ணும், அது என்ன தீர்ப்பு கொடுக்குதோ அதுதான் பண்ணும். ஏன்னா ஊழல் குற்றச்சாட்டுங்கிறது வந்து சிங்கப்பூர் ரொம்ப ஒரு சுத்தமான கண்ட்ரிங்க. பெரிய அளவில் ஊழலே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தேழு வருஷம் முன்னால் தான் லாஸ்ட் ஊழல் நடந்துச்சு. அப்போ ஒரு மினிஸ்டர் தான் பண்ணார். அப்போ வந்து லீ குவான் you தான் அப்போது பிரைம் மினிஸ்டர் வந்து யங் அண்ட் எனர்ஜெட்டிக். அவர் அவர் வந்து ரொம்ப கடுப்பாயிட்டு அந்த மினிஸ்டர் மேலே இம்மிடியட்டாக கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணி எல்லாம் பண்ணிட்டார். ஸோ அந்த மினிஸ்டருக்கு வந்து தெரிஞ்சு போச்சு நம்மளால் தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் அவர் வந்து தற்கொலை பண்ணிட்டார், சூசைட். ஸோ அதுக்கப்புறம் தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் திருப்பி இந்த கேஸ் வந்திருக்கு. இருந்தாலும் இது நல்லபடியாக அது வந்து ஊழல்னு இல்லாமல் ஏதோ அந்த அன்பளிப்பு பெற்றார், அது வந்து இர்ரெகுலாரிட்டி அப்படிங்கிற கணக்கில் போயிருக்குது. அதனால் வந்து அவருக்கு இனிமேல் வந்து அரசியல் வாழ்க்கை இல்லைன்னு தான் நம்ம தோன்றது நமக்கு நினைக்கிறோம். ஏன்னா இந்த அளவு சிறை தண்டனையெல்லாம் பெற்றாச்சுன்னா கண்டிப்பாக அரசியல் வாழ்க்கையே கிடையாது அவருக்கு. இருந்தாலும் இனிமேல் தன்னுடைய மகனை வந்து ஆஸ்திரேலியாவில் படிக்க வச்சுருக்காரு. ஸோ அவங்கள நல்லபடியாக வளர்த்து நல்லா ஆளாக்கி ஒரு ரிட்டையர்ட் லைஃபு லீட் பண்ண வேண்டியதுதான். அதனால் எந்த டயத்துலையுமே வந்து நம்ம எதையுமே we cannot take it for granted. நம்ம தான் மினிஸ்டர், நமக்கு என்ன ஆக போகிறது அப்படின்லாம் நினைக்கவும் முடியாது. என்னதான் அன்யூஷுவலாக நான் நிறையா பேர் நிறைய கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னா அதையும் நம்ம கேள்வி கேட்கணும். ஏதோ ஒன்ஸ் இன் அ வயல் சரி வாங்க லஞ்சுக்கு கூப்பிட்டு போகிறேன் அவங்கள அப்படின்னா அது வேறு விஷயம். அது நாலு லட்சம் டாலர் வரைக்கும் உங்களுக்கு லிஃப்ட்டு இது தரேன், கிஃப்ட்டு தரேன், உங்களுக்கு டிக்கெட் ஏர் டிக்கெட் வாங்கி தரேன், இந்த ரூம் போட்டு தரேன், அது இது ஃபார்முலா ஒன்னுக்கு வந்து உங்களுக்கு டிக்கெட் ஃப்ரீ டிக்கெட் தரேன், பால்கனி டிக்கெட் தரேன் இப்படிலாம் சொன்னால் நமக்கே வந்து ஒரு சந்தேகம் வரணும். ஏதோ இவர் இவ்வளோ ஆண்டுகள் வந்து சிங்கப்பூர் தொண்டு ஆற்றிருக்காரு மினிஸ்டராக, அதுக்கெல்லாம் வந்து இவ இவருக்கு நம்ம நன்றி சொல்லணும். இனிமேல் வந்து அவர் ஒரு ரிட்டையர்ட் லைஃப் லீட் பண்ணிட்டோம், அவ்வளோதான். அப்புறம் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.